Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து பின்பக்கம் எப்படி நம்ம லைனிங் கொடுத்து தச்சு லைனிங் ப்ளவுஸ்லேயே வந்து எப்படி பைப்பிங் நம்ம கொடுக்குறது லைனிங் துணியிலேயே அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு நான் பாருங்கள், மெயின் கிளாத் போட்டு லைனிங் கிளாத்தும் போட்டு தச்சுக்கிட்டேன். தச்சுட்டு ஷோல்டர் வந்து நான் அஞ்சில் வச்சு ஒரு தையல் போட்டிருந்தேன், அதையும் பெரட்டி விட்டுக்கிட்டேன். நீங்கள் தையல் போடாமல் குண்டூசி இருந்தால் கூட வச்சு குத்திக்கிடலாம், துணியை நழுவ விடாமல். இப்போ நான் வந்து லைனிங் கிளாத் வந்து தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். மெயின் கிளாத் நம்மளை பார்த்து வர்ற மாதிரி பெரட்டிக்கிட்டு நூல் வேறு பிடிங்கிருச்சு. இப்போ அது மாதிரி நம்ம தச்சுக்க வேண்டியது. நம்மளுக்கு பைப்பிங் அழகு வந்து நம்ம அந்த மே ரெண்டு கட்டை விரலாலையும் பெரு விரல் ஆள்காட்டி விரலாலையும் இழுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள். இப்போ நான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள் பின்பக்கம். இது மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா பைப்பிங் துணி கொடுக்காம லைனிங் துணியிலே இழுத்து தைக்கிறது ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடு. கற்றுக்கிறவங்க ஈஸியாக கற்றுக்கிறலாம். பைப்பிங் கொடுக்கணுன்னா நீங்கள் கிராஸில் ஒன்றரை இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு கிராஸில் வெட்டி அதுக்கப்புறம் அந்த கிராஸை அந்த இதுக்கு ஜாயின் பண்ணி அப்புறம் நீங்கள் ஒரு உருட்டு உருட்டி அதுக்கப்புறம் வச்சு தைக்கணும். இது ரொம்ப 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 ஈஸியான மெத்தடில் இது மாதிரி நீங்கள் தைச்சிக்கிட்டிங்கன்னா க நல்லா பார்க்குறதுக்கு ஒரு டிசைன் அழகாகவும் தெரியும். பைப்பிங் வந்து இது மாதிரி கொடுக்குறது வந்து ரொம்ப சிம்பிளான வேலையாகவும் தெரியும் நம்மளுக்கு. சீக்கிரமாக ப்ளவுஸை நம்ம ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் நிறுத்தி ஒரு மூணு இன்ச்சுக்கு ஒரு இடம், ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு இடம் நம்ம நிறுத்தி நம்மளுக்கு அந்த பைப்பிங் அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிட்டு கீழ் துணியவும் கரெக்டாக இப்போ நம்ம இழுத்து பிடிச்சிக்கிட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னா பைப்பிங் வந்து சூப்பராக அமையும். தச்சு பழகுறவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக தைச்சிடலாம். இப்போ நான் பாருங்கள், நம்மளுக்கு லைனிங் தச்சும் லைனிங்கை வந்து மெயின் கிளாத்தை போட்டு இப்போ கழுத்தும் ரெடியான மாதிரி நான் தச்சுக்கிட்டேன் பாருங்கள். இப்போ இது மாதிரி தச்சாச்சு. இந்த இது மாதிரி தச்சு பழகுறதுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு நல்லா பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி நம்ம தச்சு பார்த்தோம்னா யுகமாக நம்ம கவனமாக மட்டும் பார்த்தா போதும். இப்போ நான் தச்சுட்டு நல்லா நீவி வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் ஷோல்டரை வந்து அப்படியே பெரட்டி போட்டு இப்போ நம்ம அந்த பிடிக்கிறதெல்லாம் இப்போ நம்ம பு தையல் வந்து பிடிச்சிக்கலாம். கழுத்தை நல்லா வருவி விட்டு தையல் போட்டுக்க வேண்டியது. அது மாதிரி தான் இப்போ ஷோல்டர் வந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம தையல் போட்டுக்குவோம். ஏன்னா நம்ம ஓவர்லாக் போட்டு தான் கை ஜாயின் பண்ணுவோம். அதுக்காக நம்ம ஷோல்டர் தையல் வந்து கால் இன்ச்சில் போட்டுக்கிடுவோம். ரெண்டு ஷோல்டரையும் அதே மாதிரி ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கணும். எப்போவுமே ஷோல்டர் தையல் மட்டும் ரெண்டு தையல் இருக்கணும். போட்டுக்கிட்டு இப்போ நான் கை வந்து கை பக்கம் லைனிங் பீஸ் கொடுத்து தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். லைனிங் தைக்கிறது வந்து ரொம்ப கவனமாக தைக்கணும். ஏன்னா சுருங்காமல் கை பக்கம் இழுக்காமல் நம்ம ஆம்கோல் சைடு வரும்போது துணி சுருண்டுக்காமல் நல்லா கவனமாக நிறுத்தி பொறுமையாக தைக்கணும், அவசரம் இல்லாமல். இப்போ இடுப்பு பக்கம் இடுப்பு பக்கமும் அதே மாதிரி தைச்சிக்கிறணும். தைச்சிட்டு நம்ம நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா உங்கள்கிட்ட, பெண்களாகிய நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் கையில் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். எதுக்காகனா நம்ம வீ நம்மளுக்குன்னு ஒரு வருமானம் வரும்போது நம்மளுக்கான செலவுகளை நம்ம பார்த்துக்கிருவோம். இப்போ கீழே வந்து இடுப்பு பக்கம் அப்படியே நல்லா நீவி விட்டு இடுப்பு பக்கம் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறலாம். ஏன் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறலான்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு வந்து அது கரபாகமாக இருக்குது, மெயின் கிளாத் வந்து கரபாகமாக இருக்குது, லைனிங் கிளாத் வந்து சாதாரணமாக இருக்குது. அதனால அந்த கால் இன்ச்சு இருக்கும்போது நம்ம அப்படியே ஒரே மடிப்பாக மடித்து தச்சுக்கலாம். அதுக்காக நான் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மெயின் கிளாத்தில் விட்டுட்டு நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இது மாதிரி நம்ம நம் தேவை நம்ம நாலில் வச்சு தைக்கணும், மூணில் வச்சு தைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய விருப்பம்தான். ஒன்லி பிரிக்கிற தையலாக இருந்தால் மட்டும் நம்ம அஞ்சில் வச்சு தைச்சிக்கிறோம். ஏன்னா அது நம்ம பிரித்து தானே விட போகிறோம் அப்படிங்கிறதுக்காக அஞ்சில் வச்சு தைச்சிக்கிற வேண்டியது. ஒவ்வொரு தடவையும் அந்த கழுத்து பாகம் அந்த கை பாகத்தில் ஏன் அந்த சுருக்கத்தெல்லாம் நான் நீவி நீவி விட்டு தைக்கிறேன்னா, பின்பக்கம் வந்து ஒரு மாதிரி சிலுத்த மாதிரி போயிடும். அதுக்காக இப்போ கீழ்ப்பக்கம் நம்ம தைச்சிட்டோம் இடு இடுப்பு பக்கம், அப்புறம் திருப்பி நம்ம ஆம்கோல் சைடு தைச்சிக்கிட்டு இந்த இடுப்பையும் தைச்சிட்டு ஆம்கோல் சைடு திருப்பி தைச்சிக்கிற வேண்டியது. நம்ம வெளியில் துணியை எடுக்காமல் தைக்கிறதுனால அப்படியே தைச்சி விட்டுக்கலாம். வெளியில் எடுத்து தைச்சோம்னா ஒவ்வொரு தையலுக்கும் நம்ம ஒரு டாட் கொடுத்துக்கிறணும். இப்போ டாட்டெல்லாம் கொடுக்க தேவையே இல்லை. நம்ம வந்து வெளியில் எடுக்காமல் ஊசியை இறக்கி விட்டுட்டு தான் திருப்புறோம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த துணியை கவ்விக்கும். அந்த நான் இறக்கி விட்ருக்கேன் பாருங்கள், ஷோல்டர் பக்கம் தைக்கும்போது கூட இறக்கி விட்டுட்டு தான் திருப்புறேன். அப்போ தான் நம்மளுக்கு அந்த துணியை வந்து அந்த பல்செட்டு கவ்விக்கிறோம். இப்போ நம்ம பின்பக்கத்துக்கு லைனிங்கை கொடுத்து நல்லா தச்சுக்கிட்டோம். இப்போ அப்படியே மீதம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை அந்த பிசுறு நூலோடு சேர்த்து நம்ம கட் பண்ணிக்கிற வேண்டியது. நான் ஏன் ஸ்பீடு பண்ணாமல் பொறுமையாக நான் செய்கிற வேலையை அப்படியே எடுத்து போடுறேன்னா, ஸ்பீடாக ஓட விட்டு போட்டலாம். ஆனால் உங் நீங்களாம் ஈஸியாக கற்றுக்கணுன்னா இதை வந்து பொறுமையாக நம்ம தையலை போட்டாத்தே நம்ம கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஸ்பீடு பண்ணாமல் நான் எப்படி வேலை செய்கிறேனோ அதை அப்படியே எடுத்து கொஞ்சம் கூட ட டயம் குறைக்காமல் அப்படியே நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணி விட்றேன். ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம பின்பக்கம் தச்சிட்டோம். இப்போ கழுத்தும் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. ஈஸியாக நம்ம லைனிங் தச்சுக்கிட்டோம். இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்து நம்மளுக்கு என்ன அளவு இருக்குது, ஷோல்டர்லேருந்து உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கிறணும். நீங்கள் இன்ச்சு டேப்பில் கூட உங்களுக்கு பதினாலு இன்ச்சு வேணுமா தச்சு முடிய, பதின பதிமூன்றரை வேணுமா, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்மளுக்கு பதினாலரை பதினஞ்சில் தான் இந்த உயரம் இருக்கணும்.
நாற்பத்தி நாலு இன்ச்சு சுற்றளவாக இருந்தாலும் சரி, நாற்பத்தி ரெண்டாக இருந்தாலும் சரி. இப்போ நான் அளவு ப்ளவுஸை வச்சு அளவு எடுத்துக்கிட்டேன். ஷோல்டர் தையலுக்காக ஒரு அரை இன்ச்சியை விட்டுட்டு தான் அளவு எடுத்தேன். இப்போ நம்ம ஒரு ஒரு இன்ச்சி அளவுக்கு அப்படியே பட்டி போட்டுக்கிறோம். எதுக்காக பட்டி போடுறோம்னா, இது வந்து கரபாகமாக இருக்குது. இன்னொரு மெத்தடும் இருக்குது. அது எப்படின்னா, நம்ம வந்து கழுத்தையும் இடுப்பு பக்கமும் தச்சுட்டு அப்படியே பிசுறு தெரியாமல் அமுக்கு தையல் போட்டு, ஏன்னா பத்தாத ப்ளவுஸ் துணியாக இருந்துச்சுன்னா நம்ம அது மாதிரி தைக்கலாம். இது நம்மளுக்கு தாராளமாகவே எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது. அதனால உயரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த நம்ம ஜாக்கெட்டை வச்சு நான் அந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம தைக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ தைச்சிட்டு அந்த அளவை பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இடுப்புக்கும் நம்ம ஒரு ஒரு இன்ச்சி அளவுக்கு பட்டியும் போட்டாச்சு. சூப்பராக நம்மளுக்கு பின்பக்கம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மடித்து போட்டு ஷோல்டர் தையல்லேருந்து எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஏன்னா ஒரு ஷோல்ட்ரு ரெண்டரை இன்ச்சு இருக்கும், ஒரு ஷோல்ட்ரு ரெண்டே முக்கால் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக எல்லா ஷோல்டர் அளவு கரெக்டாக இருக்கா, ரெண்டும் சமமாக அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இன்னொரு முறையும் உங்கள்கிட்ட நான் அளந்து காட்டுறேன். நம்ம பட்டி தைச்சதுக்கு பிறகு எப்படி நம்மளுக்கு அந்த அளவு கிடச்சிருக்குங்கிறதையும் அளவு ப்ளவுஸ்லேருந்து நான் உங்களுக்கு ஷோல்டரில் வச்சு அளந்து காட்டுறேன். கரெக்டாக இருக்கா? இப்போ எக்ஸ்ட்ரா மேலே ஒரு அரை இன்ச்சு இருக்கிறது வந்து நம்மளுக்கு அந்த ஜாயிண்ட்டுக்கு. இப்போ என்ன தான் நம்ம தைச்சாலும் இடுப்புக்கிட்ட வந்து நம்ம இடுப்புலேருந்து நம்ம ஷோல்டர் அளவு எடுத்து ஒரு மூணு இன்ச்சு, பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் மூணு இன்ச்சு தான், இருபத்தி எட்டு இன்ச்சு ப்ளவுஸாக இருந்தாலும் மூணு இன்ச்சு தான். அது மாதிரி நம்ம மூணு இன்ச்சு அளவுக்கு ஒரு டாட் போட்டுக்கிட்டோம். ரெண்டு பக்கமும் அந்த டாட்டை நம்ம போடுறோம். ஒரு டாட் போட்டாச்சு, இப்போ ரெண்டாவது டாட்டும் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு சூப்பராக ஒரு பின்பக்க லைனிங் ப்ளவுஸ் வந்து லைனிங்லேயே பைப்பிங் கொடுத்து நம்ம தச்சுக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் என்னோடய ஸ்டைலில் நான் தச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக தச்சாச்சு. அப்புறம் நீங்கள் நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவை பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க நம்ம வீடியோவை கட் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் வீடியோவை இழுத்து விடாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிடலாம். அதுக்காக தான் நான் உங்களுக்கு வீடியோ வந்து நானே வந்து ஸ்பீடு பண்ணாமல் பொறுமையாக தைக்கிறத அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து ம Bakkiyam creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பேக் சைடு நம்மளுக்கு பக்காவாக ரெடி ஆயிருச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான பின்பக்க அளவு தான் நம்ம எடுத்து பைப்பிங் கொடுத்துருக்கோம். இது போல் லைனிங் துணியிலேயே பைப்பிங் கொடுத்து தைக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஓகே பாய், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.